திருநெல்வேலி மாவட்டம் அரிகேசநல்லூர் கிராமத்தில் இன்று உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாம் நடைபெற்றது. இந்த முகாமினை பாப்பாக்குடி யூனியன் துணைத் தலைவர் மாரிவண்ணமுத்து, பாப்பாக்குடி வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் முருகன், பாலசுப்பிரமணியன், அரிகேசநல்லூர் ஊராட்சி மன்ற தலைவர் ராமச்சந்திரன் ஆகியோர் கலந்து கொண்டு குத்துவிளக்கு ஏற்றி தொடங்கி வைத்தார்கள். இந்த முகாமில் பாப்பாக்குடி வட்டார வருவாய் ஆய்வாளர் கோமதி, அரிகேசநல்லூர் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் செல்வ கோமதி மாரி பாண்டியன், சேரன் மகாதேவி கிழக்கு ஒன்றிய திமுக செயலாளர் முத்துப்பாண்டி என்ற பிரபு, ஒன்றிய கவுன்சிலர் சோளங்குடி ராஜன், சேரன் மகாதேவி தாசில்தார் காஜா கரிபுன் நவாஸ், அரிகேசநல்லூர் பஞ்சாயத்து செயலர் துரை மற்றும் பலர் கலந்து கொண்டனர். முகாமில் ஏராளமான கிராம மக்கள் கலந்து கொண்டு தங்களுடைய கோரிக்கை மனுக்களை அதிகாரிகளிடம் வழங்கினார்கள். முடிவில் சுட்டெரிக்கும் வெயிலில் முகாமில் கலந்து கொண்ட அனைத்து பொதுமக்களுக்கும் சேரன் மகாதேவி கிழக்கு ஒன்றிய திமுக செயலாளர் முத்துப்பாண்டி என்ற பிரபு குளிர்பானங்கள் மற்றும் பிஸ்கட் பாக்கெட்டுகள் வழங்கினார். Race TV செய்திகளுக்காக நெல்லை டேவிட்.